அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எனக்காக துவா செய்யுங்கள் என மற்றவரிடம் கேட்கலாமா என்ற கேள்விக்கான பதில்: தாராளமாக கேட்கலாம். இறைவனுடைய இடத்தில் பிறரை வைப்பதே இணை வைப்பா இணை வைப்புக்கு சமமாகும். அதாவது இறைவனுடைய இடத்தில் பிறரை வைப்பதை. நமக்காக பிரார்த்தனை செய்யுமாறு பிறரிடம் கூறும்போது இறைவனுடைய எந்த தகுதியும் அவருக்கு நாம் வழங்கவில்லை. மாறாக நாம் யாரிடம் பிரார்த்தனை செய்யுமாறு கூறுகிறோமோ அவரும் அல்லாஹ்வின் அடிமைதான் என்ற கருத்து இந்த கோரிக்கையில் அடங்கியுள்ளது. மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியத்தை செய்யுமாறு பிறரிடம் கூறுவது தவறல்ல. பிறருக்காக பிரார்த்தனை செய்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது மட்டுமின்றி மிகவும் சிறப்பித்து கூறப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் பத்தாவது வசனத்தில் கூறப்படுகின்றது, அவர்களுக்கு பின் வந்தோர் எங்கள் இறைவா, எங்களையும் நம்பிக்கையுடன் எங்களை முந்திவிட்ட எங்கள் சகோதரர்களையும் மன்னிப்பாயாக. எங்கள் உள்ளங்களில் நம்பிக்கை கொண்டோர் மீது வெறுப்பை ஏற்படுத்தி விடாதே, நீ இரக்கமுடையோ நிகரற்ற அன்புடையோன் என்று கூறுகின்றனர். அடுத்த வசனத்தில் கூறப்படுகின்றது, என் இறைவா, என்னையும் எனது பெற்றோரையும் நம்பிக்கை கொண்டு எனது வீட்டில் நுழைந்தவரையும் நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் மன்னிப்பாயாக. அநீதி இழைத்தோருக்கு அழிவை தவிர வேறு எதையும் அதிகமாக்காதே எனவும் பிரார்த்தித்தார்கள். இதிலிருந்து இந்த குர்ஆன் வசனத்திலிருந்து நம்ம வந்து மற்றவர்களுக்கு பிரார்த்தனை செய்யலாம் என்ற ஒரு இதை நாம் தெரிந்து கொண்டோம். இந்த வசனம் எழுபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் இருபத்தி எட்டாவது வசனத்தில் பதிவாகியுள்ளது. சஃபான் கூறுகிறார், நான் சாம் சிரியா நாட்டிற்கு சென்றபோது என் மனைவியின் தந்தை அபுதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களது இல்லத்திற்கு சென்றேன். அங்கு அவரை காண முடியவில்லை. என் மனைவியின் தாயும் உம்மு தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கண்டேன். அவர் என்னிடம், இந்த ஆண்டில் நீங்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல நாடி உள்ளீர்களா என்று கேட்டார்கள். ஆ, நாங்கள் ஹஜ்ஜுக்கு தான் செல்ல போகிறோம் என்று கூறினார்கள். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், அவ்வாறாயின் எங்களுக்காக எங்கள் நலனுக்காக பிரார்த்தியுங்கள் என்று கூறினார்கள். ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம் கண்ணெதிரே இல்லாத தம் சகோதரருக்காக செய்யும் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுகிறது. அந்த முஸ்லீமின் தலைக்கருகில் அதற்கென நியமிக்கப்பட்டுள்ள வானவர் ஒருவர் உள்ளனர். அதாவது தலை அருகில். அந்த முஸ்லீம் தம் சகோதரருக்காக நம்மை வேண்டி பிரார்த்திக்கும் போதெல்லாம் அதற்கென நியமிக்கப்பட்டுள்ள அந்த வானவர், இறைவா, இவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக என இறைவனிடம் பிரார்த்திக்கிறார். அதே போன்றே உமக்கும் கிடைக்கட்டும் என பிரார்த்திக்கிறார் என்று கூறினார். பிறகு நான் அங்கிருந்து புறப்பட்டு கடைத்தெருவுக்கு சென்றபோது அபுதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்தித்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு கூறியதாக அவர்களும் என்னிடம் அறிவித்தார்கள். முஸ்லீம் ஐயாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்றில் பதிவாகியுள்ளது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லீமான அடியார் கண்ணெதிரே இல்லாத தம் சகோதரருக்காக பிரார்த்திக்கும் போது வானவர் உனக்கும் அதை போன்றே கிடைக்கட்டும் என்று கூறாமல் இருப்பதில்லை. அறிவிப்பவர் அபுதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். முஸ்லீம் ஐயாயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ஒம்போதில் பதிவாகியுள்ளது. நபி தோழர்கள் நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பல சந்தர்ப்பங்களில் தங்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறு கூறியுள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த தோழர்களுக்காக பிரார்த்தித்து உள்ளார்கள். இவ்வாறு கூறுவது இணை வைப்பு என்றால் இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருப்பார்கள். அவர்களின் கோரிக்கையை ஏற்று பிரார்த்தனை செய்திருக்க மாட்டார்கள். ஆகையால் நாம் பிரார்த்திப்போமாக மற்றவர்களுக்காக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.